ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வைரலான மூணு டாபிக் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு பார்க்க போகிற மூன்று வைரலான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Rithanya அவர்களுடைய தற்கொலை மட்டும் காரணம் கிடையாது. அது அதற்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தற்கொலைக்கு தூண்டியிருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு கொலை மாதிரி தான் அப்படின்ற மாதிரி லேட்டஸ்ட்டாக ரித்தானியாவுடைய அப்பாவும் ரித்தானியாவுடைய தம்பியும் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம சொல்லும் பொழுது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதை வச்சு நீ வந்து நிறையா ட்ரை பண்ணுற, நீ கிரியேட் பண்ணுற அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு ரித்தானியாவுடைய அப்பாவும் அவங்களுடைய தம்பியும் இது வந்து மர்மமான முறையில் நிகழ்ந்திருக்க வேண்டும், ஒரு டவுட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அதுதான் என்னுடைய ஒரு வெற்றி. நம்ம வந்து எப்பயுமே ஒரு விஷயம் வருது அப்படின்னா அதை ஜட்ஜ் பண்ணி அதில் இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஜட்ஜ் பண்ணுறது தான் மக்கள் வந்து நம்மளை ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயம் கிராக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பேட்டர்னில் தான் நம்ம ரித்தானியாவுடைய இந்த கேஸை ஒரு பேசிகிட்டு இருக்கோம். ப்ளஸ் அந்த ஒரு காரணம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ரித்தன்யாவுக்கு நீதி கிடைக்கணும். டெய்லி நம்ம பேசினா மட்டும்தான் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து வைரலில் இருக்கும், ட்ரெண்டிங்கில் இருக்கும். ஸோ that நம்ம ஏதாவது வந்து பேசலைன்னா கூட டக்குன்னு வந்து ஏன் என்ன ஆக்ஷன் எடுக்க மாட்டீங்க அப்படின்ற அந்த ஒரு கேள்வி எழுப்புறதுக்கு கூட அது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்றதற்காகத்தான் நம்ம பேச வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். அதனால தான் வந்து பேசுகிறோம். இது வந்து மொதல் ட்ரெண்டிங் டாபிக். அடுத்து ரெண்டாவது டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த காரில் இருக்கக்கூடிய இன்னொரு நபர் அது யார் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்ண முடியுது. அதை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். அடுத்து இந்த ஆத்மாவிடம் பேசணும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம்ல, அதுக்கு வந்து நிறையா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நமக்கு வந்துச்சு. அது எப்படி நீங்கள் சொல்கிறீங்க, அவங்க ஏதோ பேச ட்ரை பண்ணுறாங்க, அதில் நீங்கள் நல்லா பாருங்கன்றாங்க. நான் அதை பற்றியும் ஒரு ஷாக்கிங்கான ஃபேக்ட்ஸ் வந்து உங்ககிட்ட நான் பேசணும். ஸோ டோட்டலாக இந்த மூணு topic. So like and subscribe வழக்கம் போல் நீங்கள் கொடுத்து எனக்கான ஆதரவை நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்றத நான் நம்புகிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ Rithanya உடைய மர்டர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாவே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஏன்னா அந்த பிள்ளை ஒவ்வொரு வார்த்தை பேசும் பொழுது குழந்தைத்தனமாக இருக்குது, அந்த பிள்ளை தைரியமான பொண்ணாக இருக்குது, அந்த பிள்ளை எல்லாம் தெரிந்த பொண்ணாக இருக்குது. ஆனாலும் டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்ற அந்த ஒரு விஷயம் இருக்குது தெரியுமா. அதிலே நம்ம வந்து சொல்லியிருந்தோம், இல்லை இது தற்கொலைக்கு வாய்ப்பே கிடையாது, இது வந்து மேபி ஒரு கொலையாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம தான் வந்து முதல் தடவை ஃபேக்டை பிரேக் பண்ணியிருந்தோம். நீங்கள் ஒன்றே நீங்கள் வந்து லாபம் சம்பாதிக்கிறதுக்கு போடுறீங்க அந்த மாதிரிலாம் வந்து பேசினாங்க.
நமக்கு ஏற்பட்ட டவுட்டை நம்ம வந்து பேசியிருந்தோம்ல, அதே மாதிரி Rithanya அப்பாவும் சரி அவருடைய தம்பியும் சரி பேசியிருக்காங்க. எனக்கு என்ன ஒரு கோபம் அதில் அப்படின்னா, Rithanya அவர்கள் அவ்வளவு தூரம் மெனக்கெட்டு எனக்கு நடந்த அநீதிகளை பேசும் பொழுதும் மௌனமாக Rithanya அப்பாவும் சரி, Rithanya தம்பியும் சரி, Rithanya அம்மாவும் சரி வாயை பொத்தி கொண்டு ஏன் இருந்தார்கள் அப்படின்ற அந்த ஒரு கேள்விதான் என் நெஞ்சை போட்டு பயங்கரமாக தைச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். அது நான் வரேன் பின்னாடி. பட் அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிக்கும் பொழுது, அந்த 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த கோயிலுக்கு போகிறதுக்கும் அந்த காரில் இருந்ததுக்கும் 10 நிமிஷம் அந்த கேப்பில் என்ன நடந்துச்சு, ப்ளஸ் அதுக்கு முன்னாடி பேசினா அந்த 1 மணி நேரம் ஃபோன் கால் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை தாண்டி அதற்கு முன்னாடி நீங்கள் ரெஃபரன்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா, அவங்க வீட்டிலேருந்து ஜாலியாக எல்லார்கிட்டையும் பேசிட்டு கலகலன்னு அந்த பொண்ணு, அதாவது கலகலன்னு Rithanya பொண்ணு வந்து பார்க்குறாங்க. நான் போயிட்டு வந்துடுறேம்மா, எனக்கு என்னமோ கோயிலுக்கு போனால் நல்லாயிருக்கும்னு தோணுதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அனுப்புகிறாங்க பெட்ரோல் வரும், கோயிலுக்கு போயிட்டு வாம்மா, நான் வெயிட் பண்ணேன், நீ வந்தோடனே தான் சாப்பிட்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ இவங்க கிளம்புறாங்க. அது வரைக்கும் சிரிச்சிட்டு போன Rithanya அவர்களுக்கு அந்த நொடி அங்கே காரில் 1 மணி நேரம் யார்கிட்ட பேசினாங்க? நிறைய பேர் வந்து பெரியப்பான்னு சொல்கிறாங்க, அது வந்து ரூல்ட் அவுட் கண்டிப்பாக இருக்காது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அது கவினா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மாமியாராக இருக்குமோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ யாரானாலும் இருக்கட்டும், அந்த 1 மணி நேரம் பேசின பிறகு அந்த 1 மணி நேரம் ஏதோ ஒரு தூண்டியிருக்காங்க. நீ நான் செத்துருவேன் அப்படின்ற மாதிரி கவின் மிரட்டியிருக்கலாம், நீ ஒழுங்காக செத்துரு அப்படின்ற மாதிரி மிரட்டியிருக்கலாம். இல்லாட்டி வேற யாரோ ஒன்று உள்ள ஒருத்தன் இருந்து நீ தனியாக அந்த மாதிரி வந்து உன் புருஷன் மேலே எல்லாத்தையும் பழி போடு, நீ சாவு அப்படின்ற மாதிரி Rithanya பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது க்ளோஸாக இருக்கக்கூடிய இன்னொரு நபர் கூட அந்த இடங்களில் இருந்திருக்கலாம். நான் வந்து ப்ராபபிலிட்டி தான் சொல்கிறேன், ஏன்னா எல்லா சைடும் நம்ம பார்க்கணும். இல்லை கவினே வந்து பார்த்தீங்கன்னா நீ செத்து போ, எனக்கு வந்து நீ தேவையில்லை, எனக்கு கடுப்பாக இருக்குது, நீ ரொம்ப டார்ச்சர் பண்ணுற அப்படின்ற மாதிரி அங்கேருந்து அவங்க 2 பேருக்குள்ள சண்டை வந்திருக்கலாம். ஏன்னா காருக்குள் 2 டோர்கள், ஒரு டோர் ஓப்பன் பண்ணி 10 செகண்டில் இந்த டோர் வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது 10 செகண்டில் அவங்க இறங்குன மாதிரியும் தெரியல. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஏறி போய் ஒருத்தவங்க டோரை ஓப்பன் பண்ணுறது அப்படிங்கிறது 10 செகண்டில் முடியாது. அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக இந்த நுணுக்கம் தெரிஞ்சவங்களால தான் டக்குன்னு ஏறி ஒரே சீட்டில் தாவி வந்து போக முடியும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது யார் அங்கே இருந்தா அப்படின்னு இருக்கும் பொழுது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது கவினாகத்தான் இருக்கும். ஏன்னா கவின் அவங்களுடைய மாமனார் மாமியார் உள்ளே போனதுலேருந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, வாயை மூடிடுவாங்க மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஜாமீன் நான் இழுத்தடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இப்போயே நமக்கு செய்தி வந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கு, நம்ம மாமியாருடைய ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கு. இப்போ அவங்களுடைய இப்போ லேட்டஸ்டான அப்டேட் ஜூலை 11க்கு மேலே சொல்லியிருந்தாங்களா தள்ளி போயிருச்சுன்ட்டு, இப்போ அதுவும் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு.
ஸோ இன்னொரு தடவை நீங்கள் அப்ளை பண்ணணும், இல்லை சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் நீங்கள் ஜாமீன் போகணும். ஸோ ஜாமீன் வந்து கிடைக்கல. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் போலீஸ் வந்து இவங்களை சேஃப்கார்ட் பண்ணுறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. ஏன்னா ஆக்ஷன் எடுக்க மாட்றாங்க, என்ன நடந்துச்சுங்கிறத வெளி கொடுக்கவும் மாட்றாங்க. ஏன்னா இன்னைக்கு ரித்தன்யாவுடைய அப்பாவும் அவருடைய தம்பியும் பேசும் பொழுதே தெரிஞ்சிருச்சு, அந்த ஒரு மணி நேரம் யார்கிட்ட பேசுனாங்க அந்த ரெக்கார்டு எங்களுக்கு இன்னும் கொடுக்கப்படலை, அந்த காருக்குள்ள என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதும் எங்களுக்கு கொடுக்கப்படலை, அந்த காரில் இருக்கக்கூடிய அந்த பாட்டில் விஷம் அருந்துனாங்களே அந்த பாட்டில் எங்கே வாங்கினாங்க Rithanya அப்படின்றதும் கொடுக்கப்படலை. ஏன்னா அதில் இருந்து ஒரு 10 நிமிஷத்தில் அவங்க இறந்துடுறாங்க. அந்த காரில் பேசின அந்த ஒரு மணி நேரம் கழித்து அடுத்து போகிற அந்த 10 நிமிஷத்தில் அவங்க இறந்துடுறாங்க. அந்த கேப்பில் வந்து வாங்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது, எந்த கடையும் இல்லை. அப்போ ஏற்கனவே வாங்கியிருக்கணும். அப்போ ஏற்கனவே வாங்கியிருக்கணும்னா அப்போ ஏற்கனவே காருக்குள்ளே ஒருத்தன் வாங்கிட்டு வந்திருக்கணும். அந்த காருக்குள்ளே வாங்கிட்டு வந்திருக்கவன் யார் அப்படின்ற அந்த கோணத்தில் விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. அவங்களுடைய அப்பாவும் தம்பியும் தெளிவாக சொல்கிறாங்க. நம்மளுடைய பாயிண்ட்டை தான் என்ன அப்படின்னா, இந்த காருக்குள்ளே போகிறப்ப அவங்களுக்கு அந்த ஒரு மணி நேரம் பேசுனது ப்ளஸ் அந்த கால் ரெக்கார்ட்ஸை எடுத்து எங்களுக்கு கொடுக்கவே மாட்றாங்க, எங்களுக்கு அதனால தான் டவுட் வருது, எங்கள் பிள்ளைய வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஏதாவது பண்ணியிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி அவங்க வேதனைப்படுறாங்க. ஸோ அதை தான் நாங்களும் சொல்கிறோம். ஸோ மேபி காருக்குள் வந்து மாப்பிள்ளை சைட்லேருந்து இருக்கலாம், இல்லை ரித்தன்யாவுடைய ரொம்ப க்ளோஸாக அவங்க பழகின ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை யாராக கூட இருக்கலாம் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இதை யாருமே நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா பிரேத பரிசோதனை இன்னும் ஏன் வரலை, ஏன் வெளியிடலை அப்படின்றப்பயே நமக்கு வந்து டவுட் வந்துருச்சு. ஸோ ரித்தன்யாவுடைய புருஷன் சைடில் எல்லாத்தையும் காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி போலீஸார் வந்து ரொம்ப டீட்டெயிலாக வேலை பார்க்குறாங்க, காசுக்கு அடிபணிஞ்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அது வரைக்கும் வெளியே வர மாட்டேங்குது, பிரேத பரிசோதனை ரிப்போர்ட் வரல. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆர்டிஓ என்னென்ன இது சிசிடிவி எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரித்தன்யாவுடைய குடும்பத்திடம் கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ நம்ம பேச பேசத்தான் கண்டிப்பாக வந்து சொல்லுவாங்க. இதை மறந்துட்டோம் அப்படின்னா நாளைக்கு அப்படியே மாமியார் லைட்டாக வந்து ஒருத்தர் ரிலீஸ் பண்ணுவாங்க, முதல் மாமனார் ரிலீஸ் பண்ணுவாங்க, அப்புறம் மாமியார் ரிலீஸ் பண்ணுவாங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் இப்போ ஏர் இந்தியா எங்கே போச்சு, ஏர் இந்தியா பற்றி பேசினா யாரும் இப்போ பார்க்கறது கிடையாது, ஏர் இந்தியானா என்னது அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. அதே மாதிரி Rithanya நாளைக்கு யார் அப்படின்ற மாதிரி கேட்போம். எப்படி ஸ்ரீமதியை கடந்து போனோமோ அதே மாதிரி ரித்தன்யாவும் கடந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் மிக மிக அதிகமாக இப்போதைக்கு தென்படுகிறது. எனக்கு என்ன கோவம் அப்படின்னா, ரித்தன்யாவுடைய அப்பாவும் சரி அவங்க தம்பியும் சரி, அவங்க தம்பிக்கிட்ட கல்யாணத்துக்கு முன்னாடியே அவங்க அக்கா வள வச்சிருக்கான் இந்த கவின்குமார், அதை வந்து சொல்லியிருக்காங்க. இவனும் வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்லியிருக்கான், அப்போ பேசியிருக்காங்க. அப்போ ஒரு வார்னிங் பெல் அவங்க எடுத்துக்கல. திருப்பதி ஒரு வட்டம் போயிருக்காங்க. திருப்பதியில் போய் லைனில் அவங்களை நிற்க வச்சு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டக்க வர்றப்ப எஸ்கேப் ஆயிடுறது. அப்புறம் இருக்கிற காசுக்கு அவங்க வாங்கிட்டு வந்துட்டு மாமனார்ட்ட சொன்னாங்கன்னா ஏன் வாங்கலை நீ, நிறையா தான் வாங்கியிருக்கணும் அப்படின்ற மாதிரி திட்டுறது. இந்த மாதிரி எதுக்கெடுத்தாலும் அந்த பெண்ணை வந்து திட்டிருக்காங்க. இதையும் வந்து சொல்லியிருக்காங்க, அவங்க ஹாஸ்டலில் இருக்கக்கூடிய அவங்க தம்பிகிட்ட சொல்லியிருக்காங்க. அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா இவனும் வந்து அவங்க அப்பாட்ட சொல்கிறேன்னு சொல்கிறான், அவங்க அப்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் எடுக்கிறேன்றாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய தடவை அந்த பெண் இவங்க கொடூரமானவர்கள், இவங்க வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க, இவங்களை பற்றி கேளுங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு தடவையும் ஆணித்தரமாக பேசிய எல்லா விஷயமும் இருக்குது. அதை எல்லாத்தையுமே அப்படியே தட்டி விடுற மாதிரி ரிதன்யாவுடைய அப்பாவும் அம்மாவும் சரி விடுமா பரவாயில்லம்மா, சரி பார்த்துக்கலாம்மா, சரி விடுங்கம்மா அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் தாண்டி ஒரு திடுக்கிடும் தகவல்கள் அவங்க அப்பா சொல்கிறார். அவங்க பெரியப்பா யாரோ வீட்டுக்கு வரும் பொழுது Rithanya வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ பெரியப்பா சொல்லியிருக்காரு, எதுனாலும் சரிம்மா பார்த்து முடிவெடு, ஏன்னா உங்கள் அப்பாவுக்கு தலைமுடி ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்ற மாதிரி. அப்போ என்ன அர்த்தம்னா இவங்க எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க அந்த மனுஷங்கிட்ட. அந்த மனுஷனும் வந்து பார்த்தீங்கன்னா ரிதன்யாவுடைய அப்பாட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இது தெரிஞ்சிச்சு பொண்ணு வாழா வெட்டி ஆயிரும் அப்படின்ற அந்த மாதிரி சொசைட்டியில் இருக்குல்ல, அது ஒன்று. ப்ளஸ் வெளியே வந்தாலும் வேற மாதிரி ஏதாவது வந்து காரணம் கட்டி நம்மளை வந்து ரொம்ப டவுன் பண்ணுவானுங்க, அதனால ஊரோட ஒத்து போயிருமா அப்படின்ற மாதிரி கடைசி பொண்ணை பறி கொடுத்துட்டீங்களா பாவிகளா அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக சொல்லணும். இது அவங்க அப்பாவே ஒத்துக்கிறார். அந்த இடத்துல நாங்கள் வந்து கொஞ்சம் இருந்திருக்கணும், நாங்களும் வந்து தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி. அந்த தப்பு தான் இவ்வளோ பெரிய ஒரு பிரேக்கிங் பாயிண்ட்டாக இந்த கேஸில் இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து தோணுது. ஸோ Rithanya அவர்கள் ரொம்ப ரொம்ப பாவமான ஒரு பொண்ணு, ரொம்ப க்யூட்டான பொண்ணு, ரொம்ப தைரியமான பொண்ணு. அப்படிப்பட்ட ஒரு பொண்ணு இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கா அப்படின்னா அதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்கிறது. அந்த மர்மம் கடைசி வரைக்கும் வந்து அந்த முடிச்சை அவிழ்ப்பதற்கு நம்ம என்னதான் ட்ரை பண்ணாலும் கடைசி என்ன நடந்தது அப்படிங்கிறதை போலீஸார் அவ்வளோ டீட்டெயில் இருக்குது. அவன் என்னமோ லேப்டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் இருக்குன்றாங்க, ரிதன்யாவுடைய படங்களே வச்சுருக்கேன் அப்படின்றான், ரொம்ப ஒரு மாதிரி படங்கள் எடுத்து வச்சுருக்கேன்றாங்க. நிறைய பேர் வந்து இந்த செக்ஸ்லாம் வந்து பண்ணும்போது எடுப்பாங்கள்ல, அந்த மாதிரிலாம் படங்கள் இருக்குன்றாங்க லேப்டாப்பில் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து நிறையா ரிதன்யாவுடைய அப்பாவும் வந்து மறைக்கிறார் ரிதன்யாவை பற்றி. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கிறதுனால இதற்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மக்களுடைய குரல் இதில் அடங்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சரி இவ்வளோ தூரம் அடங்காமல் இருக்காங்கப்பா, ஏதாவது ஒன்று கொடுங்கப்பா, ஏதாவது ஒன்று இந்த பொண்ணுக்கு வந்து நீதி கிடைக்கணும்பா அப்படின்ற மாதிரி இறங்கி நிறைய பேர் வந்து வேலை பார்ப்பாங்க. அப்படி இல்லையா சரி இப்படியே விட்டு பார்ப்போம், அடுத்து ஏதாவது ஒரு கேஸ் வருதான்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருவோம். அப்படியே விட்டுட்டு அடுத்து 10ஓட 11 ஒரு கேஸ் வரும். அந்த கேஸில் எவனாவது வந்து உள்ளே பிடிச்சி போட்டு அவனை அடிப்போம், அவன் ட்ரெண்டிங் ஆவான். அப்போ இந்த பொண்ணை வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து மறந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி. இதே மாதிரி தான் அஜித்குமாருக்கும் வந்து அந்த நகையை எடுத்தாங்களா, அந்த நகையை எடுக்கிறேன்னு சொன்னவர் மேலே அவ்வளோ கம்ப்ளைண்ட் இருக்குது, அதற்காக ஏதாவது விசாரிச்சாங்களான்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே கிடையாது. ஸோ இதில் வந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த நேர்மை நீதி வெங்காயம் கழுத்தி எவனும் தூக்கிட்டு வந்துடாதீங்க, சரியா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.